ஏன் நீ மட்டும் தான் போடுவியா? நாங்களா போடக்கூடாதோ?
லிப்ஸ்டிக் அவ்வளவு தூரம்
பிரச்சனை. பூ வச்சிருக்கேன், நல்லா இருக்கான்னு பாரு.
அப்படியே இரு, அப்படியே இரு. இல்லையா இல்லையா?
நான் கழுத்தெல்லாம் முடியாது, நான் இப்படிதான் இருப்பேன்.
என்ன இது?
இதுக்கப்புறம் நானும் ஏய் உரின விடு விடு நீ என்ன கழுத்தை எதுக்கு உனக்கு?
புரியல. அவருன்னு சொன்னேன். இதெல்லாம் கழட்டு. அப்புறம் என்ன பேசாத.
ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்க தான் அவங்க குட்டி ஏஞ்சல். என்னடா ஏஞ்சல் போட்டதுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து குட்டி நீங்க பிராங்க் பண்ணுங்க, உங்களுக்கு வெயிட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ வந்து நம்ம ஒரு பிராங்க் தான் பண்ண போறோம். என்ன பிராங்க்ன்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நான் சொல்லிக்கிறேன், அவளுக்கு வந்து இந்த டைம்ல பிராங்க் பண்ணாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் எடுத்தேன். ஏன்னா அவளுக்கு வந்து நாங்கள் ஏற்காடு போனதுலேருந்து அவளுக்கு சரியா பல்லு வலினாலே எங்களால் அதிகமாக அங்கேயே என்ஜாய் பண்ண முடியல. அவளை நான் கூப்பிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு கூட்டிட்டு போய் மாத்திரைலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். சரியான பல்லு வலி, அவங்களால அதிகமா பேச முடியுமான்னு கூட என்னால தெரியல. இருந்தாலுமே நான் வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுக்காகவே உங்களுக்காகவே உடம்பு முடியலனாலும் பரவாயில்ல நம்ம வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுக்கிறேன். பிராங்க் வீடியோ தான் எடுக்க போறேன். ஸோ அவங்க வந்து இப்போ ரெஸ்ட் ரூம் போயிருக்காங்க. நம்ம அதுக்கு முன்னாடியே கேமராலாம் செட் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் நம்ம பிராங்க் குள்ள போயிடலாம். ஓகேவா? என்ன பிராங்க்னே உங்கள்கிட்ட சொல்ல தானே. ஸோ வந்து அவளோட சாரீ எடுத்து நான் கட்டிக்கிட்டு இதுக்கப்புறம் நான் பாரு இப்படிதான் சாரீ கட்ட போறேன், சுடிதார் போட போறேன், நான் ஹேர்லாம் வந்து பூலாம் வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி பண்ண போறேன். அவளுக்கே கோவம் வரும். எதுக்கு எப்படியும் இப்போ உடம்பு முடியாதனால எவ்வளவு பேசுவாங்கன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் கோவம் வரதா போகுது. வந்து நான் சுடிதார் போட்டு கூட அவங்க பார்த்துருப்பாங்க. ஸோ வந்து நான் சாரீ கட்டி அவங்க இது வரைக்கும் பார்த்ததில்ல. இது வந்து ஒரு ஃபன்னா தான் இருக்குமா இல்ல கோவப்படுவாங்களான்னு எனக்கு கொஞ்சம் கூட தெரியல. ஸோ நம்ம பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நானும் வந்து இது ஒரு ஃபன்காக தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? காமெடியா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் பண்றேன். ஸோ ஓகே, பார்த்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போயிடுங்க. யார் பிராங்க் பண்ணா நல்லா இருக்கு அதையுமே மறக்காம சொல்லுங்க. அவங்க பண்ணா நல்லா இருக்கா இல்ல நான் பண்ணா நல்லா இருக்கா? நான் வந்து இது வந்து ஒரு டிஃப்ரெண்டா யோசிச்சிருக்கேன், எனக்கு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மறக்காம இது எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க. ஏன் அவங்களுக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியல, எனக்கு அதுவே ஒரு பக்கம் டென்ஷன் தான். பாவம் பல்லு வலி ரொம்ப வீங்கி இருக்கு இந்த சைட்லாம். இருந்தாலுமே நம்ம இதை ட்ரை பண்ணுவோம் இந்த கேப்ல அப்படின்ட்டு தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன். அவங்க இருக்கும் போதே தான் நான் இதெல்லாம் செய்ய போறேன். அப்போ என்ன ஆகும், அவங்களுக்கு ரொம்ப கோவம் வரும் இல்லையா? ஸோ ஓகே மக்களே, வீடியோக்குள்ள போயிடலாமா? My families, வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கோங்க இந்த வீடியோ எப்படி இருக்குன்ட்டு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, நம்ம கேமராலாம் செட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேமராவெல்லாம் செட் பண்ணியாச்சு. அவங்க எப்போ வருவாங்கன்னு தெரியல, வாஷ்ரூம் போயிருக்காங்க. இப்போதான் மாத்திரை போட்டாங்க, ரொம்ப தண்ணி குடிச்சிட்டாங்க, அதனாலே வாஷ்ரூம் போயிருக்காங்க. அந்த கேப்ல நம்ம எதையாவது ஒன்று பண்ணுவோம். இதை எப்படி கட்டுறதுன்னு சத்தியமா எனக்கே தெரிலங்க. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சா மறக்காம சொல்லுங்க. இந்த சாரியில இன்னும் வீடியோ போடலன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ எடுத்தலாம். ஐயோ ஒரே பண்ணா இருக்குது, இது எப்படி கட்டுவாங்கன்னு வேற தெரியலையே. முன்ன பின்ன சுடுகாடுக்கு போயிருந்தாதான் தெரியுன்ற, முன்ன பின்ன சாரி கட்டியிருந்தா தானே நமக்கு தெரியும். ட்ரெஸ்ஸு ஓகே, நம்ம இந்த சாரியை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேவா?
சீரியஸாவே எனக்கு தெரிலங்க இது எப்படி பண்ணுவாங்கன்னு. ஐயோ, இப்போ பார்த்தீங்கன்னா கேமரா சரியா தெரியல. நம்ம போய் ஜூம்ல இருந்து கொஞ்சம் எடுத்துருவோம், இருங்க. ஐயோ, ரொம்ப ஜூம் வச்சுட்டனே. இப்போ தெரியுமான்னு தெரியலையே. இப்போ ஓகேவா? இல்லை கேமராவை பின்னாடி தள்ளி கிள்ளி வைக்கணுமா? எப்பா, இந்த சாரியெல்லாம் எப்படி தான் கட்டுறாங்களோ தெரிலங்க. சுத்தமாக கட்ட வர மாட்டேங்குது. சரி, அவளுக்கே நான் தான் கீழெல்லாம் சாரி மடிக்கிறதெல்லாம் பிடிச்சி விடுவேன். எனக்கு இப்போ யார் மடிச்சு விடுவாங்கன்னு தெரில. ஒன்றுமே தெரியல வேற. இதை எப்படி கட்டி எப்படி சொருகுறாங்களோ தெரியல. ஆனால் ரொம்ப கஷ்டம் தாங்க சாரி கட்டுறது. இப்போதாங்க தெரியுது. அவங்க வந்துட்டாங்க போல.
கதவை தர.
ஏ இரு, வரேன். ஐயோ, இது வேற சொல்ற பிள்ளையே.
கதவை தர.
ஏ இருடி, வந்துட்டேன். போச்சுங்க. ஓகே, என்ன உனக்கு அதுக்குள்ளே அவசரம்? வந்து தொலை.
என்ன பண்ணிட்டு இருக்க பைத்தியம்?
கொஞ்ச நேரம் நிக்க மாட்டியா?
தலை வலிக்குது. என்ன பண்ற? வா. ஏய்,
என்ன உனக்கு?
என்ன பண்ற?
என்னம்மா பண்ற? உனக்கு என்ன?
கிறு கிறு குடிச்சுக்கிச்சா?
ஓ, இது வேற சாரி நிக்க மாட்டேது, ஒன்றும் நிக்க மாட்டேது.
ஐய ஐய,
என்னம்மா உனக்கு இப்போ பிரச்சனை?
என்ன பண்ற?
என்ன உனக்கு பிரச்சனை இப்போ? மாத்திரை போட்டியா? கொஞ்ச நேரம் தூங்கு, ரெஸ்ட் எடு. நான் கொஞ்சம் வெளில கிளம்பிட்டு இருக்கேன்.
வெளில கிளம்புறதுக்கு லிப்ஸ்டிக்லாம் வைக்கிறேன்.
என்னது?
ஐயோ, என் லிப்ஸ்டிக் காசு கொடுத்து அவ்வளவு பெருசா எடுத்து வைக்கிறேன்.
ஏய் இருடி. சரி இரு, பழசு வேற ஏதாவது எடுத்துக்கிறேன்.
என்ன இது சாரி?
என்ன இது சாரினா? சும்மா கிளம்பிட்டு இருக்கேன், வெளில போ.
வெளில போவா?
ம்.
ஏ சீ, இங்க வந்து உட்காரு. பண்ணி பல்லு வலிக்குது, இங்க வா, பேச முடியல. என்ன பண்ற?
கண்மை எடுத்துட்டு வரேன், கொஞ்ச நேரம் இரேன்.
இது என்ன பேண்ட் சட்டைக்கு சாரி? இது என்ன பேண்ட் சட்டைக்கு சாரி?
எனக்கு எப்படி தோணுதோ அப்படிதான் கட்ட தெரியும். எனக்கு எப்படி வருதோ அப்படி, எனக்கு எப்படி வருதோ அப்படிதான். கீழெல்லாம் கொஞ்சம் மடிச்சு விடேன். ஏ, என்ன உனக்கு பிரச்சனை இப்ப? ஈன்னு இழிச்சிட்டு இருக்கிற. நீங்களா பிளவுஸ் போட்டு தான் போடுவீங்க. ஆனா நான் பிளவுஸ் இல்லாமலே போட்டிருக்கேன். சட்டை போட்டு பிளவுஸ் இது கொஞ்சம் மடிச்சு விட்டா பிளவுஸ் ஆயிடும். இப்ப ஈ இழிச்சிட்டு, இப்போ பிளவுஸ் ஆயிடுச்சா?
சிரிக்க முடியல.
என்ன உனக்கு பிரச்சனை இப்ப? நையி நையி நிக்கிட்டு இருக்க. இந்த ஒரு பிளவுஸ் மாதிரி ஆயிடுச்சா இப்போ? என்னடி என்னடி முனியா? ஓகேவா?
ஏய்.
என்ன?
இப்படி வாயேன்.
என்ன உனக்கு இப்ப பிரச்சனை? நான் போட்டோ எடுக்கணும். சாரில எப்படி இருக்குன்னு.
எது இது? வா. ஏய் லூசா நீ, கிறு கிறு புடிச்சிக்கிட்ட. இப்படி வா, இங்க வா, நான் அடிச்சிருவேன். கண்ணாடி வேற இருக்கு இதுல. இங்க வா.
எதுக்கு நொய்யி நொய்யி நீக்கிட்டு இருக்க இப்படி?
சரி இங்க வா, நான் மேக்கப் பண்றேன். இங்க வா, லிப்ஸ்டிக்லாம் பண்ண.
நீ ஒண்ணும் பண்ணணும்னு எனக்கு அவசியம் இல்ல.
ஏன் நல்லாவே இல்ல.
நான் பண்ணிப்பேன், எனக்கு தெரியும். நீ எதுக்குடி என்ன நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்ற?
பின்ன இந்த முடியெல்லாம் வெட்டிட்டு எதுக்கு சாரி? ஏய் குட்டி பைத்தியம். ஏய் நல்லாவே இல்ல.
சரி, பிளவுஸ்லாம் எங்க இருக்குது?
சீ போ.
குடு, பிளவுஸ் போட்டுக்கிறேன்.
நானே இருக்கிற பிளவுஸ் அட்டாச் பண்ணி தான் போடணும் இந்த சாரிக்கு.
நான் இதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
என்னது?
நான் உன்னோட சாரிலாம் வேஸ்ட்டாக தானே கிடக்குது.
ஆமா
நான் இதுக்கப்புறம் சாரி கட்டிட்டு அழகா சுடிதார்லாம் போடலான்னு பிளான் போட்டிருக்கேன். அந்த கண்ணாடி கொடு.
சுடிதார் போடு போடு.
ஏ புரிய, அந்த கண்ணாடி ஒரு நிமிஷம்.
அது என்ன? நீ எதுக்கு நான் பேசுறத முன்ன கேளு. நான் பேசுறத கேளுன்ன.
ஒரு இப்போ எதுக்கு கோவப்படுற? பல்லு வலியில
எனக்கு பல்லு வலிதான், நான் பேசுறத கேளுன்னு சொன்னேன்.
என்ன சொல்லு?
அது நீ என்ன பண்ணிக்கணும், ஆரம்பத்திலே முடி வெட்டியிருக்காம இருக்கணும்.
என் ஃபோன் எடு கொஞ்சம்.
ஏன் என்ன பண்ண போற இப்போ? ஏன்னா மெசேஜா இத்தனை மெசேஜ் பண்றாங்க.
பண்ணிட்டு போறாங்க, உனக்கு என்ன?
ஏய் பைத்தியம்.
கண்ணாடி வேணும்டி, அதுக்காக கேட்ட, நீ தரமாட்டேன்றல.
சரி இங்க வா, நான் வைக்கிறேன் அதெல்லாம். இங்க வா.
நீ எங்க வைக்க போற? நவுரு.
ஏய் இப்பதான் லிப்ஸ்டிக் வாங்க கத்த வைக்காத குட்டி, பல்லு வலிக்குது, கேவலமா இருக்கு.
ஒரு நிமிஷம்.
சீ காட்டு.
ஏ இருமு, ஓவரா பண்ணாத. இப்படிதான் வைக்கிறாளுங்களோ?
இப்படி வைக்கணும் இங்க, அப்படி வைக்கணும்.
இதா சாக்கு நீ காலி பண்ணிட்டனா அப்புறம் நான் தான் வாங்கி கொடுக்கணும். இப்ப ரெண்டு பேத்துக்கு சேர்த்து வேற வாங்கணும். எனக்கும் வேணும், உனக்கும் வேணும். என்னால வாங்க முடியாது இதுக்கப்புறம்.
ஏய் இவா என்னவா மாறிட்டு வர நீ?
என்னவா மாறிட்டு வரலாம் பேசாதமோ. நான் சாரி கட்டியிருக்கேன்ற
அதுக்கு என்ன பண்ண தெரியுமா?
என்ன பண்ணும்
ஆரம்பத்துல யோசிச்சுக்கணும், முடி வெட்டி இருக்க கூடாது.
இப்போ? ஒன்னும் ஜவுரி முடி இருக்கு பாரு, அதை கூட நான் எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் என் முடி வளர்ந்ததுக்கு அப்புறம் நான் பாத்துக்கிறேன்.
ஏய் இங்க பாரேன், நீ சாரி கட்டுறா ஒழுங்கா பிளவுஸ் போட்டு கட்டி. இது என்னது இது சட்டைக்கு மேல?
எனக்கு பிளவுஸ்லாம் போட தெரியலமோ, எப்படி போடணும்னு தெரியல. அதுக்கு தான் நான் இப்படி போட்டிருக்கேன். என்ன உனக்கு இழிப்பு இப்போ? கட்டி வா, எனக்கு ஒன்றா பண்ணி கொடு வா.
ஐயா, கட்டி விடவா? சரி வா, நான் கட்டி விடுறேன்.
ஏய் விளையாடாதடி, எனக்கு டைம் ஆகுதுடி, வெளில போகணும்டி.
பிளவுஸ் எடுத்துட்டு வா. சரி அது அப்படிலாம் வைக்க கூடாதே, பல்லு வலிக்குது.
வேற எப்படி நீ வச்சா மட்டும் வச்சுப்பியா? நான் வச்சுக்கிறேன், இரு, அமைதியா இரு கொஞ்ச நேரத்துக்கு. ஏய்
நீ மாதிரிலாம் பண்ண மாட்டேன், கேவலமா பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரி, சீக்கிரமா முடி வளர்றதுக்கு என்ன பண்ணணும்?
நல்லா எண்ணெய் தேய்க்கணும்.
முடி வளர்ந்தா கொஞ்சம் பாவாடை கூட போடலடி அவசரத்துல நான்.
பேண்ட்ல கட்டுற, பேண்ட்ல எல்லாம் கட்டக்கூடாது, இது நிக்காது சாரி. இங்க வா, பாவாடை போட்டு கட்டணும்.
எனக்கு ஏன் இவ்வளோ அழகா?
பாவாடை எடு, பீரோ திறந்து பிளவுஸ் நான் கட்டி விடுறேன் வா.
ஏய், அழகா தான் நிக்குது. என்ன இப்போ சீன் போட்டுட்டு இருக்க? பின்னு போடுறது எப்படி இடுப்புல? ஏய், அழகா தான் கட்டியிருக்கேன், ஓவரா பண்ணாத என்ன.
நீ கட்டிருக்கியா சாரி இதுக்கு முன்னாடி?
ஆ, இதுக்கு முன்னாடி கட்டினது இல்லை, இப்போ கட்டியிருக்கேன் பாரு. நான் உனக்கு காமெடியா இருக்குது என்ன பார்த்தா? இப்போ பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்காதம்மோ. சேலை இறகிதில் கட்டவா சேர்ந்து வசிக்க.
நீ சரியான லூசு மாதிரி இருக்க.
சரி, அப்போ ஒழுங்கா கட்டி விடுவோம்.
சத்தியமாலுமே லூசு.
அழகா இருக்கா?
லூசு மாதிரி இருக்க.
ரொம்ப நாள் கழிச்சு சாரி கட்டியிருக்கேன், நல்லா இருக்கானா? அழகா இருக்கானா?
சத்தியமா கேவலமா இருக்க.
ஏய், இந்த மாதிரி குடு நீ.
நான் உனக்கு போட்டோ எடுக்கிறேன், காட்டு.
நீ ஒண்ணும் பண்ண வேணாம், குடு. நான் கண்மையில வைக்கணும்.
நான் ஸ்டோரி போடுறேன், இங்க வா.
மோ, தேவையில்லாம பண்ணிட்டு இருந்தானே எனக்கு காண்டாயிடுவேன் பாத்துக்கோ.
இப்படி வா, இங்க பாரேன். சரி, இங்க பாரு. ஏய், கண்ணுக்குள்ள வைக்க கூடாது, அத மேல வைக்கணும், அத மேல வைக்கணும் அத.
அப்படியா? எதுக்கு மேல? ஓ, இப்படியா? ஆ, பொட்டு வச்சாங்க.
அடே எடுக்கிறேன். இன்னைக்கு டுடே ஸ்டோரி தான்.
உன்னெல்லாம் நான் ஒன்னும் எடுக்க சொல்ல, என்ன நான் தான் எடுத்துட்டு இருக்கல.
ஏய், அழகா இருக்க, இங்க பாரு. ஏய், எப்படி இருக்குன்னு பாரு, செம்மையா இருக்கு. ஏய், இங்க பாரு, இங்க பாரு, பொண்ணே தோத்துரும். இங்க குட்டி, இங்க பாருன்னு சொன்னேன்.
ஏய், நான் உனக்குலாம் இப்ப உனக்காகலாம் ஒன்னும் ரெடி ஆயிட்டு இல்ல, சரியா?
இங்க
ஓவரா பண்ணிட்டு இருக்காத. நான் இங்க ரெடி ஆயிட்டு இருக்கேன்னா நான் இதுக்கப்புறம் இப்படிதான் இருக்க போறேன்.
காட்டு, இன்னொன்னு காட்டு. இங்க வா, இப்படி காட்டு பண்ணி. இப்படி வா, இங்க இப்படி பாரு. சூப்பரா இருக்கு. ஏய், இன்னொன்னு இப்படி காட்டு.
ஏய், நீ என்ன என்ன வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கியா? ரெடி ஆகணும் நான், அமைதியா இரு. ஜவுரி முடியல எடு.
எங்க போற பின்னாடிலாம்? ஏய் குட்டி, இது பாரு, நீ அழகா இருக்க. இதை நான் ஃபார்வர்ட் பண்ண போறேன், எல்லாருக்கும் அனுப்ப போறேன்.
ஐயோ, இது வேற கீழே கீழே ஊத்திது.
இங்க பாரு, இந்த போட்டோ எல்லாருக்கும் அனுப்ப.
எப்படி சாரிலாம் கட்டுறீங்க? அவுத்து அவுத்துட்டு வருது. சி.
ஏய், இங்க வாயா. சாரி இறங்கி இருக்கு பாரு பின்னாடி. என்ன பண்ற? என் வளையல் ஸ்டாண்ட் எதுக்கு எடுக்கிற?
உனக்கு எதுக்கு தேவையில்லாம இதெல்லாம்?
என்ன மேட்ச் மேட்சா வளையல்லாம் போடு.
ஓ, மேட்ச் ஆகுது. என்னடி கைக்கே போக மாட்டியா? சைஸுக்கு அப்புறமா வாங்கி தரியா?
இப்ப அது கை பெருசானதை பார்த்து போடு.
மோ, உனக்கு என்ன பிரச்சனை? பெருசானதெல்லாம் இல்ல, எனக்கு எது பிடிச்சிருக்கோ அதான் நான் போடுவேன். இந்த சாரிக்கு மேட்சா தான் போடுவேன். வா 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 வா. என்ன நீ மட்டும் தான் போடணுமா என்ன? நானா? ஐயோ, இது வேற வந்துருச்சுங்க. நான் எப்படி போடுவேன்?
அவுத்துருச்சிங்களா?
அவுந்துருச்சுங்க அப்படின்னு நான் வெக்கமா சொல்றேன், அப்படின்னு நான் வெக்கமா சொல்றேன்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ஏய், என்ன இழிச்சிட்டே இருக்கிற முனி? ஓவரா பண்ணிக்கிட்டு எங்க சொருவாங்க வேற தெரியல இத.
எங்க சொருவுறதுனே தெரியல, அப்பப்ப அவுத்துக்குது. எப்படிதான் சாரியை கட்டுறாங்களோ தெரியல. பஸ்ஸ இம்சையா இருக்குது. இப்போதான் தெரியுது உனக்குலாம் நான் கட்டும் போது கஷ்டப்பட்டு கட்டிட்டு இருப்போம் போல. இரு, ஒரு வழியா இதை சொருகிக்கலாம். நாம என்னடி முறைச்சிட்டே இருக்கிற? என் கஷ்டம் தானே பட்டுட்டு இருக்கேன்.
லூசு மாதிரி பண்ணாத, கடுப்பா இருக்கு.
ஒரு வாட்டி ஹெல்ப்.
சிரிக்கிறேன்னு சொல்லிட்டு நீ ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிற.
ஏய் இரு, ஃபைனலாக கட்டிட்டு அதுக்கப்புறம் எனக்கு எப்படி
சைட்ல கட்டுவாங்களா? யாத்தா நீ என்னன்னா பண்ண, எனக்கு பசிக்குது, மாத்திரை போட்டுருக்கேன், தலை யாராவது எனக்கு சாப்பாடு போடு போ.
என்ன உனக்கு பிரச்சனை கத்திக்கிட்டே இருக்கிற? ஏன் நீ மட்டும் தான் போடுவியா? நாங்களா போடக்கூடாதோ? ரொம்ப தான் பேசிட்டு இருக்க. நானும் அமைதியா இருக்க அமைதியா இருக்க.
சாப்பாடு போடுன்னு சொல்லிட்டேன் நான், பசிக்குது.
இரு, இன்னொரு கையில வந்து வளையல் போட்டு வந்துடுறேன்.
ஏ பைத்தியமா நீ, இங்க வா, ஏன் அடிச்சிருவேன் நான் எல்லாம் தூக்கி. இது என்னது இது ஜவுரி முடி?
அது என் தலையில
ஏ என்னோடதெல்லாம் எடுக்காத பண்ணி.
என்னது இதெல்லாம் பிரிச்சு பேசாதமோ. இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருமே போட்டுக்கலாம். நானும் என்ன ஓவரா பண்ணிட்டு இருக்கேன்? ஏன் எனக்கெல்லாம் கொடுக்க மாட்டியா?
அதுக்கு நீங்க ஆரம்பத்துல முடி வெட்டாம இருந்திருக்கணும்.
நான் வளர்த்துக்கு விடு ஜவுரி முடி. இப்போ எனக்கு ஜாயின் பண்ணி பூல
இதுல என்னத்த ஜவுரி முடி
உரி வலிக்குது.
என்னத்த ஜவுரி முடி ஜாயின் பண்ண போற?
என்ன உனக்கு இப்ப பிரச்சனை? பேசுனதே பேசிட்டு இருக்க.
இதுல என்ன ஜவுரி முடி ஜாயின் பண்ணுவ? நான் ஸ்டோரி போட்டுருவேன் சத்தியமாலுமே. லிப்ஸ்டிக் அவ்வளவு தூரம் பண்ணலாமா? உடஞ்சிருச்சுன்னா யார் வாங்கி தருவா? அவ்வளவு தூரம் பண்ணலாமான்னு கேட்டேன்.
என்ன உனக்கு பிரச்சனை? எப்ப பாரு
லிப்ஸ்டிக் அவ்வளவு தூரம் வைக்கலாமா?
வேற எப்படி வைக்கிறது?
பல்லு வலிக்குது, கத்தி கத்தி பசிக்குது, சோறு போடாம எதுக்கு பைத்தியக்காரியே?
பைத்தியம் கித்தியம் பேசிட்டு இருக்காது. என்ன
என்ன
எனக்கு இப்போ கல்யாண வயசுதான் வந்துடுச்சுடி.
பண்ற?
பூ வைக்க எப்படி இருக்கேன்? என்னமோ இரு, நான் ஃபைனலா உனக்கு காட்டுறேன், நல்லா இருக்கும். இப்ப அப்படிதான் இருக்குமோ? ஃபைனலா பார்க்கலாம் இருமோ, நல்லா தான் தெரியுவேன். இந்த பூ வச்சு விடு பின்னாடி. என்னமோ ஓவரா பண்ணிட்டே இருக்க நீ. ஒரு நாள் தானே யூஸ் பண்றேன்.
என்ன இது? இல்ல என்ன இதுன்னு கேட்டேன்.
உன் பொருளா யூஸ் பண்றதுலாம் இப்ப கோவம் வருதா?
என்ன இங்க காமெடி பண்ணிட்டு இருக்கியா? விளையாண்டுட்டு இருக்கியா?
ஏய் எனக்கு இதுக்கப்புறம் இப்படிதான் இருக்கணும்னா விட்டுற நீ.
அது மயிரே, நீ அப்பயே பண்ணிருக்கணும் முடி வெட்டாத போதே.
என்ன இப்போ உனக்கு பிரச்சனை? பூ வச்சிருக்கேன், நல்லா இருக்கான்னு பாரு. நல்லா இருக்கனா? பூ கரெக்டா வச்சிருக்கேனான்னு பாரு. ரொம்ப நாள் கழிச்சு சாரி கட்டியிருக்கேன், வளையல் போட்டிருக்கேன், நல்லா இருக்கனா? சுடிதார்லாம் போட்டிருப்பான். இப்போ இன்னைக்குதான் முத முதல்ல சாரி கட்டியிருக்கேன்.
ஏய் என்ன நான் எலவனா பண்ணிட்டு
நல்லா இருக்கனா நல்லா இருக்கனான்னு சொல்லு.
எனக்கு குட்டி இப்ப மாறிக்கிட்டே இருக்கான்னு சொல்லிட்டு சத்தியமா இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி போட்டுருவேன்.
மோ தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காத, நான் ஊன்ட்ட தான் காமிச்சிட்டு இருக்கேன்.
நீ தான் மாற போறேன்னு சொன்னல, பூ எடுத்து முன்னாடி விட. சரி வீடு, நான் ஸ்டோரி போடுறேன் இப்ப இன்ஸ்டாகிராம்ல, அதான் பண்ண போறேன். சத்தியமா அப்படிதான் அப்படிதான்.
அழகழகா எம்மா இருமா இருமா போட்டோ.
சீ, வெக்கமா இல்ல உனக்கு?
இந்த ஸ்டைல் பிடிச்சி அம்மா மேல கண்மை மட்டும் கொஞ்சம் வச்சு விடாங்க.
ஏன் கேமரா எப்படி தெரியுது? கீழே கீழே.
அம்மா இப்படி ராரா சரசுக்கு ராரா
அப்படியே இரு. அப்படியே இரு, அப்படியே இரு. போஸ் கொடுக்குற வெக்கம் கெட்ட மானம் கெட்ட உனக்கு சாவலாம்.
தோம் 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 தோம். பூ முன்னாடி எல்லாம் நல்லா தெரியுதா? இதெல்லாம் போட்டோ எடுத்தியா? என்ன பாரு, இதெல்லாம் போட்டோ எடுத்தியா இல்லையா? நான் நல்லா இருக்கேன்னா ஐயோ சாரி எல்லாம் ஒதுக்காம விட்டுக்கிற போல. ஐயோ சாரி எல்லாம் ஒதுக்காம விட்டுக்கிற போல. ஏய் என்ன நான் கழுத்தெல்லாம் முடியாது, நான் இப்படிதான் இருப்பேன்.
கழட்டுறியா இல்லையா? என்ன இது?
ஏய் அடிக்க
நானும் போனா போது போனா போதுன்னு பாத்துட்டு இருக்கேன். என்ன பண்ணிட்டு இருக்க? பைத்தியக்காரியா நீ?
என்னடி சாரி கட்டுறதுக்கு ஓவரா பண்ணிட்டு இருக்க நீ?
அது எட்ட கூட இல்ல உனக்கு அந்த அளவுக்கு
சரி இரு, முந்தான ஒழுங்கா போடல போல, இரு எட்டும் இப்போ. ஏய் என்ன நானும் இதுக்கப்புறம்
சத்தியமா உன்னை பார்த்தா
நானும் சுடிதார்லாம் போடுவேன், ரொம்ப பண்ணாத. என்ன உனக்கு? இல்ல எனக்கு, இல்ல எனக்கு இது வேற சொருவோம், உங்களை எப்படிதான் சாரி கட்டிக்கிறீங்க? இது வேற சொருவோம், உங்களை எப்படிதான் சாரி கட்டிக்கிறீங்க? இல்ல நான் உன்கிட்ட என்னதான் சொல்ல வரணும்னு வச்சுக்கோயேன். நான் எனக்கு
நீ என் பக்கத்துல வந்து சிரிப்பு தான் வருது. சீரியஸாவே எனக்கு ஆக தோணல. நீ ஓகே, நீ இவ்வளோ மூளை இப்ப செய்யறது எனக்கு கன்ஃபார்மா தெரியுது. இந்த கர்மத்தை நீ ஏன் அப்ப பண்ணலன்னு கேக்குறேன்.
நான் எப்பயா பண்றேன்? உனக்கு என்ன தேவையில்லாம? நான் உனக்கு என்ன, உன் சாரி உனக்கு தனியா எடுத்துக்கோ, எனக்கு சாரி கொடு.
அதுக்கு நீ முடி வெட்டாம இருந்திருக்கலாம்ல, உனக்கு நல்லா இருந்திருக்கும்னு சொல்ல வரேன். மேபி நல்லா இருக்கும்ல நீ முடி
ஏன் அழகா அழகா தாண்டி இருக்கேன் நானுமே. இவ்வளவு நாளா எனக்கு தெரியலடி என் அழக. ஐயோ அத்தி, ஐயோ அத்தி, எவ்வளவு அழகா இருக்கேன். என்ன பூ தான் பத்தலடி, பூ தான் கொஞ்சம் பத்தலையோ முடிக்கு.
ஆனா நீ ரொம்ப இரிட்டேட்டிங் பண்ற.
என்ன இரிட்டேட்டிங் பண்ண? உனக்கு மாத்திரை போட்டிருக்கேன், தூங்கு கம்முனு. ஏன் அப்படி டார்ச்சர் பண்ற? நான் ஏதோ பண்றேன், உனக்கு என்ன?
சரி, என்ன பண்ணிட்டு போனா படுக்கிறேன்.
அந்த கண்மை கொடு, கொஞ்சம் கண்ணுல வச்சு விடு. ஏ உடஞ்சிர போது, தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காமோ.
கீழே போட்டு உடைச்சிருவேன். தள்ளு, நான் படுக்கிறேன்.
இதுக்கப்புறம் கவலைப்படாத. நீ ஒரு சுடிதார் போட்டேன்னா நான் ஒரு சுடிதார் போடுவேனா, நீ ஒரு ஜீன்ஸ் போட்டேன்னா நான் ஒரு ஜீன்ஸ் போடுவேனா, நான் ஒரு சாரி கட்டுறேன், நீ ஒரு சாரி கட்டிக்கோ. ஓவரா பண்ணிட்டே இருக்கிற. ஏன் அழகா இல்லையா இப்போ என் மூஞ்சி?
சத்தியமா கேவலமா இருக்க.
அது அப்படிதான் இருக்குமா?
என்ன மாதிரி தெரியுமா இருக்கு? அது என் வாயில சொல்ல விரும்பல. நான்
இவ்வளோ அழகா இருக்கானா? ஓகே
என்ன மாதிரி இருக்கன்னு நான் என் வாயால நான் சொல்லல.
அமைதியா இரு, உன் தேவையில்லாம பேசிட்டு இருக்கா. முடி என்ன கூடிய சீக்கிரத்துல நான் வளர்த்து அழகா பூலாம் வச்சு அழகா இருப்பேன், உனக்கு அப்புறம் தெரியும். ஏதோ ரொம்ப பேசிட்டே இருக்க, நானும் பார்த்துட்டே இருக்கேன். போனா போட்ட விட்டா ரொம்ப தான் வாய் பேசிட்டு இருக்க. லிப்டி கொஞ்சம் கூட கம்மியா இருக்கு பாரு.
என்ன இது? இல்ல சொல்லு, என்ன அது இப்போ? பின்னாடி தேவையில்லாம பேசிட்டு இருக்க. ஒரு நாள் உன் ட்ரெஸ் எல்லாம் கொடுத்ததுக்கு என்னமோ நான் இதுக்கப்புறம் எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கிறேன்.
என்ன பண்ற? ஏ மென்டல்.
எப்படி வச்சுட்டு இருக்கேன்?
இந்தா நான் ஸ்டோரி வைக்கிறத பாரு இன்ஸ்டாகிராம்.
மோ நீ ரொம்ப தான் பேசிட்டு இருக்க.
இரு
இரு, இப்பயே சொல்.
வைக்கிறேன் பாரு, வைக்கிறேன் பாரு.
இல்ல எனக்கு தெரிஞ்சிச்சு உனக்கு நான் அழகா இருக்கேன்ற போறாம, நான் அழகா இருக்கேன்ற போறாம
இத வைக்க போறேன் இப்ப நானு, பாரு.
இப்படி போச்சு.
அப்படியே காட்டு, இன்னொரு போட்டோலாம்
ஏய் தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காதடி.
காட்டு காட்டு காட்டு.
இப்படி இப்படி எடுத்தியா? இப்படி இப்படி.
காட்டு காட்டு. நீ கொடுத்துட்டே இரு, நான் வச்சுக்கிட்டே இருக்கேன்.
ஓகே போதும். இதுக்கப்புறம் இன்னும் சிக்கு உடச்சு விடு கொஞ்சம்.
இது முடியா மீன நாய் வால் மாதிரி இருக்கு.
நாய் வால் இல்லமோ இது. இது வந்து இப்போதைக்கு நான் இப்படி போட்டுப்பேன். அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஜாலியா ஜிம்கான.
பிளவுஸ் போடல போடு.
பிளவுஸ் எதுக்கு முதல்ல சட்டை?
யாரும்மா தெரியுமா இருக்க பாக்க? உங்க நானா அக்கா மாதிரி இருக்கு.
எங்க அக்கா மாதிரி தானே இருக்கான் வீடு.
அவங்களும் இப்படிதான் மொட்டை அடிச்சிருப்பாங்க. ஆனா பிளவுஸ் எல்லாம் போட்டு நல்லா தான் இருப்பாங்க.
பிளவுஸ் இல்ல இப்ப என்கிட்ட. பிளவுஸ் என் சைஸுக்கு எங்க இருந்து வரும்? உன் சைஸுக்கு எனக்கு பத்துமா?
உனக்கு இப்படி இருக்கணும்னு ஆசைனா இருந்தா என் பீரோல பிளவுஸ் இருக்கு பாரு, அது தையல் பிரிச்சு போடு. ஆனா இந்த மாதிரி கன்றாவியா போடாத. சட்டை போட்டு சத்தியமா நல்லா இல்ல.
இப்ப என்ன நான் அழகா தான் இருக்கேன். எனக்கு நான் அழகுதான், எனக்கு நான் அழகா தான் இருக்கேன்.
நான் நல்ல விதமா பேண்ட் போட்டு எவனா சாரி கட்டுவானா?
உனக்கெல்லாம் காட்டணும்னு அவசியம் இல்லை. அழகா இருக்கேன் நான். பாவாடை எனக்கு பாவாடை கட்டி சாரிலாம் கட்ட தெரியும். எனக்கு இப்படிதான் கட்ட தெரியும். எனக்கு கட்ட ஏற்கனவே வரல. நானே தூக்கி தூக்கி சொறி இருக்கு, கொஞ்சம் கட்டி விடணும்.
பாவாடை போட்டுவா பிளவுஸ் போட்டுவா நான் கட்டி விடுறேன். உனக்கு இந்த மாதிரி ஆசைலாம் இருந்தா நான் கட்டுறேன்.
ஐயோ இது வேற
அங்க என்ன இருக்கு? பேண்ட் சட்டை தான் போட்டிருக்கிய, அப்புறம் என்ன
இருந்தா உனக்கு என்ன அதெல்லாம்? நான் அழகா போடுவேன் சாரிலாம் கட்டி.
கோவம்
ஏய் ஏய்
கோவம் வருதா உனக்கு? இருந்தா உனக்கு என்னன்னு கேக்குற?
எது?
கோவம் வருதா?
ஆமா.
எது கோவம் வருது? இது நீ போட்டிருக்கிற சாரியா?
ஏ உரி அடிச்சு.
மீனா இது அவரு இல்ல, அவருன்னு சொன்னேன்.
ஏ உரின உடு உடுமோ, தேவையில்லாம பண்ணாதமோ.
கன்றாவியா பண்ணாத.
முடியெல்லாம் இது ஆகிட்டு இருக்குது. உனக்கு என்ன இப்ப எதுக்கு எல்லாத்தையும் கலாய்க்கிற நீ?
அவரு
என் முடிய விடு.
சத்தியமா நல்லா இல்ல. அவரு
நான் நல்லா இருக்கும் நல்லா இல்லையா நான் போட்டிருக்கேன், உனக்கு என்ன?
அவருன்னு சொன்ன குட்டி எனக்கு பிடிக்கல குட்டி. அவரு குட்டி வாய் வலிக்குது.
மோ தேவையில்லாம பண்ணாதமோ. நான் கஷ்டப்பட்டு கட்டமோ, எனக்கு கட்ட தெரியாம நான் கஷ்டப்பட்டு கட்டிட்டு இருக்கேன்.
நல்லாவே இல்ல அவரு. மீனா
எனக்கு நல்லா ஐயோ இரி.
இந்த பேண்ட் ஒண்ணு அவுத்துட்டு பிளவுஸ் போட்டு பாவாடை போட்டு போடு. மீனா அந்த கர்
அப்ப நீ கட்டி விடுறியா எனக்கு? ஏன் இப்படி பண்ற? எப்ப பாரு எதுக்கு இப்படி பண்ற? எதுக்கு இப்படி பண்ற?
ஏய் நாயே
ஏன் என் முடி பிடிக்கலையா உனக்கு? வளர்த்து காட்டுறேன் இரு, கூடிய சீக்கிரத்துல நான் முடிய.
சுடு தண்ணி தூக்கி ஊத்திடுவேன்.
மோ குடும்பம் சாரி கட்டுறது கஷ்டப்பட்டு கட்டியிருக்கேன், நீ பாட்டுல அவுக்குற என்னமோ.
தள்ள இதெல்லாம் போடாது. இந்த இதெல்லாம் என் எடுத்து வை. தலை வலிக்குது, சாப்பாடு வேணும், பசிக்குது நாயே,
இப்ப எதுக்கு இப்படி நீ அவுத்து யார் கட்டி விடுவா இதெல்லாம்?
பசிக்குதுன்னு சொல்லிட்டேன் நான்.
அதுக்கு என்ன பண்ற அதுக்காக ஏய் விட்ரி, கிழிக்காதடி விடுன்னு சொன்னேன், அடிச்சிருவேன்.
வெறுப்பேத்த இங்க வா. இங்க வா. இங்க வான்னு சொன்னேன்.
சரி விடு விடு, என்னத்துக்குடி பண்ற இப்ப நீ கோவப்படுற?
இங்க வா, அதுதான் சொல்றேன். இங்க வா, நான் சொல்றேன்.
சட்டை விடு, சட்டை விடு, நான் சொல்ற விடு, சட்டை விட.
இங்க வா.
சரி விடு, என்ன எப்பயாவது நான் என்ன சொல்றேன்னா, சரி விடு, உனக்கு தனியா நான் சாரி வாங்கிக்கிறேன், எனக்கு தனியா கட்டிக்கிறேன்.
என்ன சொல்ற? நீங்க வா ஒரு நிமிஷம் பண்ணி.
நான் இப்படிதான் இருப்பேன்னா உனக்கு பிரச்சனை. இப்போ
அப்போனா இதெல்லாம் பல்லு வலி வந்துருச்சு எனக்கு.
நான் கட்ட விட மாட்டேன், எனக்கு நான் அப்ப துணி கொடுக்க மாட்டியா? உனக்காக அம்மா விடுமா முடிய.
குடிக்க கூட இல்ல, அப்படியே வந்துருச்சு. இழுத்து ஐயா அப்படியே வந்துருச்சு.
நான் சும்மா தான் வச்சிருக்கேன், முடி வளர்த்ததுக்கு அப்புறம் தான் பண்ணுவோம். ஏமா இப்படிலாம் பண்ற? சிக்கு சிக்கு ஆக்குறாங்க பாருங்க, பூலாம் கொட்டுது. உனக்கு அறிவே இல்லைம்மா. ஆனா கொஞ்சம் கூட
தா, இதை நான் வைக்கணும், இதெல்லாம் நீ வச்சுக்கிட்டு.
உனக்கு என்ன நான் வச்சேன்னா உனக்கு என்ன? ஆமா வச்சுக்கோ அப்படியே. உனக்காக நான் என் குறி எந்த நான் எனக்காக எனக்கு வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
ஏய் பிளவுஸ் போட்டு இத கட்டு, முன்ன பைத்தியம் மாதிரி கட்டுறதுக்கு இது ஒண்ணும் இது கிடையாது.
பிளவுஸ் போடல எனக்கு இப்போ கட்ட தெரியாது, கொடு.
நான் இப்படி வச்சுக்கிட்டா?
நீ தான் கூடாது, எனக்காக நான் வாங்கினேன், கொடு.
நான் வச்சுக்கிறேன் அமைதியா இரு. பூலாம் எனக்கு கூட வாங்கி கொடுக்கறது இல்லை எத்தனை நாள்ல.
உனக்கு எதுக்கு நான் வாங்கி கொடுக்கணும்? எனக்காக நான் வாங்கியிருக்கேன், கொடு. குடுன்னு சொன்னேன். எதுக்கு இப்போ நீ என் தலையில இருந்து இனி எடுத்து வைக்கிற? யார் தலையில இருந்து அப்படி வைக்க கூடாது.
ஒண்ணு உன் முடியில இருந்து நான் வைக்கல, நான் ஜவுரி முடியில இருந்து எடுத்தேன்.
ஆ குடு.
அடிச்சிருவேன்.
நான் இப்போ நான் நீ என்ன தரலன்னா
நீ எனக்கு கூட பூ வாங்கி தர இந்த மாதிரி சோக்கா பூ கீலாம் வாங்கி காலு பண்ணி என்ன?
நவரு.
ஏய் எவ்வளவு லிப்ஸ்டிக் போடுவ? கரும புடிச்சதே.
எதுக்கு இப்போ திட்டுற?
சாரி தான் மடிச்சு வை.
நான் எதுக்கு மடிக்கணும்? நான் மறுபடியும் கட்டுவேன்.
கட் பிளவுஸ் போட்டு கட்டணும்.
ஏய் அடிக்காதடி, பெருக அடிச்சுட்டே இருக்கு டோப்பு டோப்புன்னு.
பிளவுஸ் போட்டு பாவாடை போட்டு கட்டணும். வளையல ஒரு நசுங்கம் என் வளையல்லாம்.
ஏய் உன்னெல்லாம் கழட்டிட்டே இருக்காது, இது ஏன் வழி? எனக்கு நான் தானே உனக்கு வாங்கி கொடுத்தேன், நான் போட்டுக்கிறேன் போ. விடுமா, சாவடிக்கிற முனி என்ன கழட்டு எதுக்கு உனக்கு?
இதெல்லாம் இதுக்கப்புறம் என்ன பேசாத, இதுக்கப்புறம் என்ன பேசாத.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
எதுக்கு படான்னு அடிச்ச சனியனை? ஐயோ வலிக்குது. பிராங்க் வீடியோ தான் எடுத்துட்டு இருந்தேன், எதுக்கு இப்படி சடான்னு அடிச்ச கை வாங்கின? ஹே இங்க பாரு என்ன, ஓ சரியான வலி வலிக்குது. ஏய் என்ன பாரு, இப்போ நான் மண்டையே
ஏய் இந்த கருமத்தை நான் பிராங்க் வேற பண்றியா? நீ பண்ணது எப்படி தெரியுமா இருந்துச்சு? நான் பண்ணதான்
கரும கிருமான்னு சொன்னா இப்ப மூஞ்ச உடச்சு போட்டுருவோம் உன்னை நானு. என்னத்துக்கு இப்ப நீ என்ன அடிச்ச கை எதுக்கு வாங்கின?
வேற மாதிரி இருக்க இதுல, நீ வேற மாதிரி இருக்க, கேவலமா இருக்கு.
இருந்தா இருந்துட்டு போற, எப்படியா உனக்கு என்ன?
இத போய் பிராங்க்ல நான் போய் போடுவேனா?
நிறைய பேர் கேட்டாங்க உன்ன மாதிரி பண்ண சொல்லி, நான் உன்ன மாதிரி பண்ணினேன்.
என்ன நான் இப்படியா பண்றேன்? இப்படி இருக்கேனா? நான் பைத்தியமா? நானு சட்டை மேல நான் இல்ல, நான் சட்டை போட்டு எங்கன்னா பிளவுஸ் போட்டிருக்கேனா?
ஏன் கெட்டப்புக்கு அப்படிதான் இருக்கும். ஏன் கெட்டப்புக்கு எப்படி பண்ண முடியும்?
சட்டை போட்டு சாரி கட்டியிருக்கேனா? ஏன் நான் என்ன மாதிரி பண்ண சொன்னாங்கன்னா இவ்வளோ கேவலமா பண்ற, வெக்கமா இல்ல உனக்கு?
ஏய் உன்னை யார் இப்ப தேவையில்லாம என்ன அடிக்க சொன்ன? யார் இப்ப தேவையில்லாம என்ன அடிக்க சொன்ன? என்னை எதுக்கு அடிச்ச நீ? எதுக்கு அடிச்ச?
கண்ணாடி இப்போ உடையும்.
என்னை எதுக்கு அடிக்கிற?
எங்க ஐலைனரு?
என்னை எதுக்கு அடிச்ச? ஃபர்ஸ்ட் சாரி கேளு, நான் பிராங்க் வீடியோ தான் எடுத்துட்டு இருக்கேன்.
கண்ணாடி இப்போ உடைஞ்சிருக்கும்.
எதுக்கு அடிக்கிற? தேவையில்லாம கை எதுக்கு ஓங்குற?
லிப்ஸ்டிக்லாம் போட்டு இது கேவலமா இருக்க.
ஏதோ ஒண்ணு எனக்கு.
அதுக்கு நீ ஆல்ரெடி முடி வெட்டியிருக்க கூடாது. பைத்தியம் மாதிரி பேசாத. அதுக்கு நீ ஆல்ரெடி முடி வெட்டியிருக்க கூடாது.
வெடி நான் பிராங்க் வீடியோ தான் எடுத்தேன், சரியா? நம்ம ஃபேமிலிக்காக தான் எடுத்தேன்.
இல்ல, நீ ஆல்ரெடி முடி வெட்டியிருக்க கூடாது. அப்படி உனக்கு சாரி கட்டணும், சுடிதார் போடணும், முடி வெட்டியிருக்க கூடாது.
ஏய், நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்காத அம்மோ.
கேவலமா இருக்க இதுல நீ.
பரவாயில்ல, கேவலமா இருந்தா இருந்துட்டு போறேன். இல்ல லவ் பண்ணாத போ, கேவலமா இருந்தா. நான் பிராங்க் தானே எடுத்துட்டு இருந்தேன், உன்னை யார் அவசரப்பட சொன்னா?
போய் மாட்டி போ. கேவலமா இருக்கு.
மூஞ்சி ஆலயம் பாரா.
இது ஒரு பிராங்க்னு வேற எடுக்கிற.
நம்ம ஃபேமிலிக்கு கோசரம் எடுக்கிறோம், உனக்காக கோசரம் நான் எடுக்கல. நீ அமைதியா இருமோ, தேவையில்லாம பேசிட்டு இருக்காத. நான் பார்த்துட்டே இருக்கேன், நானும் பார்த்துட்டே இருக்கேன். மூஞ்சப்பா
ஆமா, கேவலமா இருந்த.
எப்படியா இருந்தேன்னா ஓகேவா?
சத்தியமாலுமே இந்த போட்டோ நான் போடுறேனா இல்லையான்னு.
நான் வந்து என்னோட ஃபேமிலிக்காக தான் நான் வந்து இந்த ப்ராங்க் பண்ணேன். அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ சரி ஓகேவா, அவங்க எப்படி வேணா எடுத்துக்கிட்டு போட்டோம் விடுங்க. நான் இதை போய் எல்லாம் இது பண்ணிட்டு வந்துடுறேன். சரியான பலான்னு அடிச்சுட்டா கண்ணத்திலே.
கேவலமா இருந்துச்சு. அடிச்சு லூசு மாதிரி பண்ணா அடிக்கதான் செய்வேன்.
விளையாட்டுல போய் எப்போ நான் ப்ராங்க் தானே பண்ணிட்டு இருக்கேன்.
இது தப்பு கிடையாது.
சரி விடு விடு, பரவாயில்ல.
எல்லாருமே அதான் கேட்பாங்க கமெண்ட்ஸ்ல. அப்ப உனக்கு அண்ணன் போல இருந்துச்சு.
ஓகே காய்ஸ், ஓகே காய்ஸ், பரவாயில்ல. நான் வந்து எனக்கு ஏதோ
எனக்கு ஆல்ரெடி பல்லு வலிக்குது குட்டி.
சரி விடு, சாப்பிடலாம். என்ன சாப்பிடல வேற.
பேசினதே பேசிக்கிட்டு இருக்காத.
சரி வா சாப்பிடலாம் விடு, இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான.
இதுக்காகவே பூ பக்கத்து வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்தேன், அதை பிடிக்க அவச்சிட்டா.
அப்ப கூட நீ துட்டு குடுத்து வாங்கல, அது கூட நீ காசு கொடுத்து வாங்கல.
குட்டி குழந்தைகிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தேன். நான் எதுக்கு வாங்கணும்?
எச்சி வெக்கம் கேட்டது.
நான் உனக்கு
அதுக்கு கூட எனக்கு சொல்லி தான் நான் கண்டுபிடிச்சிருப்பேங்க.
அதுங்க கூட சொல்லல.
அக்கா அக்கான்னு பேசின்னு தான் இருந்துச்சுங்க இவ்வளவு நேரம். ஏய்
இந்த பிராங்க் வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் என்னென்ன பிராங்க்லாம் வேணுன்றதை மறக்காம அதையும் சொல்லிடுங்க. ஓகேவா? டாடா, பை பை.
டாடா பாபா.